ஆதியாகமம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது யாக்கோபு தன் குமாரரை அழைத்து நீங்கள் கூடிவாருங்கள் கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன் யாக்கோபின் குமாரரே கூடிவந்து கேளுங்கள் உங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலுக்குச் செவி கொடுங்கள் ரூபனே நீ என் சேஷ்ட புத்திரன் நீ என் சத்துவமும் என் முதற்பெலனுமானவன் நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன் தண்ணீரைப் போல தளம்பினவனே நீ மேன்மை அடையமாட்டாய் உன் தகப்பனுடைய மஞ்சத்தின்மேல் ஏறினாய் நீ அதை தீட்டுப்படுத்தினாய் என் படுக்கையின்மேல் ஏறினானே சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர் அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள் என் ஆத்துமாவே அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே என் மேன்மையே அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனைக் கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்படக் கடவது யாக்கோபிலே அவர்களைப் பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களைச் சிதறவும் பண்ணுவேன் யூதாவே சகோதரரால் புகழப்படுபவன் நீயே உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும் உன் தகப்பனுடைய புத்திரர் உன்முன் பணிவார்கள் யூதா பால சிங்கம் நீ இறை கவர்ந்து கொண்டு ஏறிப்போனாய் என் மகனே சிங்கம் போலும் கிழச்சிங்கம் போலும் மடங்கிப் படுத்தான் அவனை எழுப்புகிறவன் யார் சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை நியாயப்பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள் அவன் தன் கழுதைக் குட்டியை திராட்சச் செடியிலும் தன் கோளிகைக் கழுதைகளின் குட்டியை நற்குல திராட்சைச் செடியிலும் கட்டுவான் திராட்சரசத்திலே தன் வஸ்திரத்தையும் திராட்சப் பழங்களின் இரத்தத்திலே தன் அங்கியையும் தோய்ப்பான் அவன் கண்கள் திராட்சரசத்தினால் சிவப்பாயும் அவன் பற்கள் பாலினால் வெண்மையாயும் இருக்கும் செபுலோன் கடல் துறை அருகே குடியிருப்பான் அவன் கப்பல் துறைமுகமாய் இருப்பான் அவன் எல்லை சீதோன் வரைக்கும் இருக்கும் இரண்டு பொதியின் நடுவே படுத்துக் கொண்டிருக்கிற பலத்த கழுதை அவன் இழைப்பாறுதல் நல்லது என்றும் நாடு வசதியானது என்றும் கண்டு சுமக்கிறதற்குத் தன் தோளைச் சாய்த்து பகுதி கட்டுகிறவனானான் தான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரமாகி தன் ஜனத்தை நியாயம் விசாரிப்பான் தான் குதிரையின் குதிரையின்மேல் ஏறியிருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிகாலைக் கடிக்கிறதற்கு வழியில் கிடக்கிற சர்ப்பத்தைப் போலவும் பாதையில் இருக்கிற விரியனைப் போலவும் இருப்பான் கர்த்தாவே உம்முடைய இரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் காத் என்பவன் மேல் இராணுவ கூட்டம் பாய்ந்து விழும் அவனோ முடிவிலே அதன் மேல் பாய்ந்து விழுவான் ஆசையருடைய ஆகாரம் கொழுமையாயிருக்கும் ராஜாக்களுக்கு வேண்டிய ருசிவர்க்கங்களை அவன் தருவான் நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான் இன்பமான வசனங்களை வசனிப்பான் யோசேப்பு கணிதரும் செடி அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கணிதரும் செடி அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள் ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கண்மலையும் ஆனான் உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படியாயிற்று அவர் உனக்கு துணையாயிருப்பார் சர்வ வல்லவராலே அப்படியாயிற்று அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கற்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார் உன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேற்பட்டதாயிருந்து நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன அவைகள் யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரரில் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக பென்யமீன் வீறுகிற ஓனாய் காலையில் தன் இறையைப் பற்றிப்பான் மாலையில் தான் கொள்ளையிட்டதை பங்கிடுவான் என்றான் இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரத்தார் அவர்களுடைய தகப்பன் அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களுக்குச் சொன்னது இதுதான் அவனவனுக்குரிய ஆசீர்வாதம் சொல்லி அவனவனை ஆசீர்வதித்தான் பின்னும் அவன் அவர்களை நோக்கி நான் என் ஜனத்தாரோடே சேர்க்கப்படப் போகிறேன் ஏத்தியனான எப்பெரோனின் நிலத்திலுள்ள குகையிலே என்னை என் பிதா அடக்கம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டு அந்த குகை கானான் தேசத்திலே மம்ரேக்கு எதிராக மக்பேலா என்னப்பட்ட நிலத்தில் இருக்கிறது அதை நமக்குச் சொந்தக் கல்லறை பூமியாயிருக்கும்படி ஆபிரகாம் ஏத்தியனாகிய எப்பெரோன் கையில் அதற்குரிய நிலத்துடனே வாங்கினார் அங்கே ஆபிரகாமையும் அவர் மனைவியாகிய சாராளையும் அடக்கம் பண்ணினார்கள் அங்கே ஈசாக்கையும் அவர் மனைவியாகிய ரெப்பெக்காளையும் அடக்கம் பண்ணினார்கள் அங்கே லேயாளையும் அடக்கம் பண்ணினேன் அந்த நிலமும் அதில் இருக்கிற குகையும் ஏத்தின் புத்திரர் கையில் கொல்லப்பட்டது என்றான் யாக்கோபு தன் குமாரருக்கு கட்டளையிட்டு முடிந்த பின்பு அவன் தன் கால்களை கட்டிலின்மேல் மேல் மடக்கிக் கொண்டு ஜீவித்துப் போய் தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான்